நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். rhema evanjalikal mission என்கிறதான நம்முடைய ஊழியத்தை ஆண்டவர் அதிகமாய் ஆசீர்வதித்து ஊழியத்தின் எல்லைகளை விரிவாக்கி கொண்டே வருகிறார். ஆண்டவரை அறியாத மக்களுக்கு நடுவிலே ஆண்டவருடைய அன்பை சொல்லவும், ஆண்டவரை அறிந்த திருச்சபைகளுக்கு நடுவிலே போய் சத்தியத்தை சத்தியமாய் பேசவும் கர்த்தர் நம் கரங்களில் கொடுத்த இந்த அருமையான ஊழியத்துக்காக ஆண்டவரை நாம் அதிகமாய் ஸ்தோத்திரிக்கிறேன். என்னோடு கூட நீங்களும் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். பிரியமானவர்களே, ஒவ்வொரு வாரமும் சனிக்கிழமை தோறும் மிஷனரி பயணம் என்று தலைப்பிலே இந்தியாவுக்கு வந்து மிஷனரி ஊழியம் செய்கிற ஒவ்வொரு தேவதாசர்களை குறித்து நாம் தியானித்துக் கொண்டிருக்கிறோம். அதே போல இன்றைக்கும் அருமையான ஒரு அம்மையார் நம்முடைய தென் தமிழ்நாட்டுக்குள்ளே வந்து ஆண்டவருடைய ஊழியத்திற்காக தன்னை முழுவதுமாய் அர்ப்பணித்த ஒரு அம்மையாரை குறித்து தான் இந்த வார பயணத்திலே நாம் பார்க்க போகிறோம். அவர்களுடைய பெயர் தான் ஏமி கார்மைக்கேல் அம்மையார். பல வருடங்களுக்கு முன்பு ஒரு பள்ளிக்கூட லைப்ரரியிலே இருந்து ஒரு புத்தகம் எனக்கு கிடைத்தது. அந்த புத்தகத்தின் தலைப்பு என்னை கவர்ந்து இழுத்தது. அந்த புத்தகத்தினுடைய தலைப்பு ஆனாலும் ஆனாலும் அப்படின்னு ஒரு புஸ்தகமா என்ன இந்த லைப்ரரியிலேருந்து இந்த புத்தகத்தை கேட்டு வாங்கி, ஒரு சின்ன புத்தகம், ஒரு 50 பக்கம்தான் இருக்கும். எழுதியது யார் என்று பார்த்தால் ஏமி கார்மைக்கேல் அம்மையார். அந்த புத்தகத்தை படித்தேன். 50 பக்கத்தை அரை மணி நேரத்திலே படித்து முடித்து தேவ ஆவியானுடைய வல்லமை என் மேல் இறங்கியதை பக்கத்தை படிக்க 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 அவ்வளோ ஒரு அனாயிண்டிங்கா இருந்துச்சு. கர்த்தர் அந்த அம்மையாரை கொண்டு அவர் செய்த ஊழியங்களை, அவருடைய வாழ்க்கை வரலாறை எல்லாம் எடுத்து பார்க்க ஆரம்பித்தேன். மெய் சிலிர்த்து போனேன். நம்முடைய ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் பாருங்க. ஐரோப்பிய நாடுகளிலே ஒன்றிலே அருமையான அம்மையார் பிறந்தார். அவர்கள் குடும்பத்தில் நிறைய பெண் பிள்ளைகள்.
நிறைய பிள்ளைகள், அதுல ஏமியும் ஒருத்தி. எல்லா பிள்ளைகளுடைய கண்களும் கிரீன் ஐயா இருக்கும். ஏமியினுடைய கண்கள் மாத்திரம் பிளாக்கா இருந்துச்சு. அந்த தேசத்திலே கண்களின் கலர் ரொம்ப முக்கியமான விஷயம். பிரவுன் ஐ, கிரீன் ஐ இதெல்லாம் அங்கே அவங்களாம் மேல் தட்டு மக்கள் என்று அவர்களை சேர்த்து கொள்வார். ஆனால் பிளாக் ஐ மேல்நாட்டுக்காரர்கள் அதிகமாய் விரும்ப மாட்டார்கள். அவர்களை கொஞ்சம் தாழ்ந்தவர்களாய் கூட நினைப்பார்களாம். இந்த பிள்ளைக்கு பிளாக் ஐ, ஒரு நாளும் அழுவாள். பக்தி நிறைந்த குடும்பம். எல்லா பிள்ளைகளுக்கும் சின்ன சின்ன பெட் உண்டு. இவருடைய தாயார் தெய்வ பக்தி நிறைந்தவர்கள், ஆண்டவரை விசுவாசத்தோடு நோக்கி பார்க்கிறவர்கள். எல்லாரும் இரவு சாப்பிட்டு படுத்த பிறகு இந்த அம்மா ஒவ்வொரு கட்டில் காலில் முழங்கால் பக்கத்தில் முழங்கால் போட்டு ஒரு பிள்ளை தலையிலும் கை வைத்து தான் பெற்ற அத்தனை பிள்ளைகளையும் ஆண்டவருக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிப்பார். பல வருடங்களுக்கு முன்பு இப்படி ஒரு சம்பவத்தை ஒரு சகோதரன் சொல்ல கேட்ட, செருபாபேல் என்று ஒரு சகோதரன், நல்ல கீபோர்டு வாசிக்கிறவர். ஆரம்ப காலங்களிலே என்னோடு கூட பல கன்வென்ஷன் கூட்டங்களுக்கு கீபோர்டு வாசிக்க வருவார். ஒரு கட்டத்தில் செருபாபேல் திறமை கடவுள் கொடுத்த தாளம். அவர் ஆண்டவருக்குள்ளே பரிபூர்ணமாய் வந்தார். ஆண்டவருக்காக வாழ வேண்டும் என்கிற நேரம் வந்த பொழுது விஸ்வவாணி என்கிற ஊழியத்திலே போய் அவர் ஜாயின் பண்ணார். அங்கே நிறைய சகோதரர்கள் எனக்கு தெரிந்தவர்கள் அங்கே உண்டு. இவரும் அந்த மியூசிக் டீம்ல போய் சேர்ந்தார். இவருடைய இசையை பார்த்து எமிலனனுக்கே ஆச்சரியமா இருக்கும். அந்த அளவுக்கு கீபோர்டில் திறமைசாலி. டெல்லியிலே கொஞ்ச நாள் ஊழியம் செய்ய எங்கள் தலைமையகத்தில் இருந்த பொழுது டைஃபாய்டு ஜுரம் வந்துருச்சு செருபாபேலுக்கு. இது செருபாபேலே என்னிடத்தில் நேரடியாய் சொன்னது. வட இந்தியாவிலே டைஃபாய்டு அல்லது மலேரியான்னு நினைக்கிறேன். டைஃபாய்டா மலேரியாவை தெரியல. மலேரியா அல்லது டைஃபாய்டு வந்தால் இறந்து விடுவார்கள். அவ்வளவு கொடுமையான ஒரு காய்ச்சல் அது. அது வட இந்தியாவில் வந்து இந்த வியாதி வந்துருச்சுன்னா நம்மளை காப்பாற்றுவது கஷ்டம். டெல்லி மருத்துவமனையிலே செருபாபேலை சேர்த்து விட்டார்கள். செருபாபேல் திருமணம் ஆகாத இளைஞர்.
ரொம்ப பெட்ல கஷ்டப்பட்டு கொண்டிருந்த நேரம். ஒவ்வொரு நாள் காலையிலும் அப்படியே தூங்கி கொண்டிருக்கும் பொழுது ஒரு ஜெப சத்தம் கேட்கும். மெதுவாய் செருபாபேல் கண்ணை விழித்து பார்க்கும் பொழுது விஸ்வவாணியினுடைய தலைவராய் இருந்த எமில் ஜெபசிங் அண்ணை முழங்கால் போட்டு தன் சொந்த மகனுக்கு ஜெபிப்பது போல செருபாவுக்காக ஜெபித்து கொண்டிருப்பாராம். கண்களில் கண்ணீர் வடிய. என்னிடத்துல செருபா சொல்லும்போது அழுது விட்டார். ஆனா தான் மகனுக்கு ஜெபிப்பது போல எமில் அண்ணே ஜெபம் பண்ணுவாங்க. ஆண்டவரே, செருபாபேலை உயிரோடு எனக்கு திரும்ப தாரும் என்று என் கட்டில் காலில் பக்கத்துல முழங்கால் போட்டு ஜெபம் பண்ணுவாங்க. எனக்கு உடனே ஏமி கார்மைக்கேல் அம்மையாருடைய அம்மா அந்த ஞாபகம் வந்தது. ஏமியினுடைய அம்மா அப்படித்தான் பெற்றெடுத்த பிள்ளைகளுக்காக அவர்கள் அறியாமல் தூங்கி கொண்டிருந்த பொழுது தலையில கை வைத்து ஒவ்வொருவரையும் ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுவாங்க. ஏமிக்கு தலையில கை வைத்து ஜெபிப்பார்கள். காலையில் எழுந்த உடனே ஒரு நாள் ஏமி அழுது கொண்டே வந்தார். அம்மா, எல்லாருக்கும் கிரீன் ஐ, எனக்கு மட்டும் பிளாக், ஏம்மா கடவுளை நீ இப்படி படைச்சாரு? அந்த அம்மா சொன்னாங்க, ஏமி கவலைப்படாத, கடவுள் செய்தது எல்லாமே நன்மைக்கு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அந்த பிள்ளைக்கு விளங்கல. ஒரு நாள் தாயார் எல்லா பிள்ளைகளுக்கும் சொல்லி கொடுத்தார்கள், அவருடைய நாமத்தினால நாம் எவைகளையெல்லாம் அவர்கிட்ட கேட்கிறோமோ அதையெல்லாம் அவர் நமக்கு செய்வார்னு ஒரு வசனத்தை எடுத்து பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தார். பிள்ளை ஏமி ஓடி வந்தா, அம்மா இப்ப என் கண்ணை மற்ற அக்காமார் கண்ணு மாதிரி மாத்தணும்னு சொன்னா ஆண்டவர் மாத்திருவாராமா? அந்த சின்ன குட்டி பிள்ளையினுடைய இந்த எளிய கள்ள கபடமற்ற அந்த கேள்வியை பார்த்து அம்மா சொன்னாங்க, கட்டாயம் செய்வார்மா, நம்ம ஆண்டவர்கிட்ட நீ எதை கேட்டாலும் அதை அவர் தருவேன்னு தான் சொல்லி இருக்கிறார். அன்று இரவு ஏமி கார்மைக்கேல் அம்மையார் அவர்கள் சிறுமியாயிருந்த கள்ள கபடமில்லாமல் ஜெபித்தார்கள். ஆண்டவரே, நான் இன்னைக்கு நைட்ல ஜெபம் பண்ணிட்டு தூங்கணும், காலையில எழும்பி என் கண்ணை பார்க்கும்போது என் கண்ணு மாறணும், எல்லா அக்கா தங்கச்சிமார்களுக்கு இருக்கிற மாதிரி எனக்கும் கண்ணு மாறணும்.
அழுது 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 ஜெபம் பண்ணான். சிறுமி நல்லா தூங்கி போறான். காலையில் எழுந்து கண்ணையே திறக்காம அப்படியே தட்டு தடுமாறி பாத்ரூம்ல வந்து முகத்தை கழுவிட்டு அப்படி கண்ணாடியில பாக்குறாங்க, கண்ணு பிளாக் ஐயா தான் இருக்கு. ஓன்னு கத்தி கூப்பாடு போட்டாங்க. ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கல, ஆண்டவர் என் ஜெபத்தை கேட்கல, ஆண்டவர் செய்வாருன்னு சொன்னீங்களே அது பொய்யா? என் தாயார் மகளை அணைத்து கொண்டு சொன்னார், பா, நம்ம எதை கேட்டாலும் அவர் தருவார். அப்படியும் கேட்டு தரலைன்னா அதுக்கு ஆண்டவரோட காரியம் ஒரு திட்டம் வச்சிருப்பார்ப்பா. ஆண்டவர் ஒரு திட்டம் வச்சிருப்பார். உங்களுக்கு புரியவே இல்லை. வாலிப வயதை அடைந்த பொழுது ஒரு நாள் ஆண்டவர் ஏமி கார்மைக்கேல் இடத்துல பேசினார், இந்தியாவுக்கு நீ சுவிசேஷம் அறிவிக்க செல்ல வேண்டும், நான் உன்னை அதற்காகத்தான் உருவாக்கி இருக்கிறேன், தெரிந்து கொண்டிருக்கிறேன் என்று. டோனா ஒரு பகுதிக்கு வந்தார், தமிழ்நாட்டுக்கு வந்தார்கள், பல இடங்களிலே வேலை செய்தார். கர்த்தர் அவர்களை டோனாவூருக்கு நடத்தினார். டோனாவூருக்கு வந்தார்கள். இந்தியாவுக்குள்ள வந்த பிறகு தெரிஞ்சு என் கண்ணு ஏன் பிளாக்கா இருக்குது? இந்தியர் எல்லாருடைய கண்களும் பிளாக். தன்னை இந்தியரோடு இந்தியனாய் ஐடென்டிஃபை பண்ணிக்கொள்ள அது அத்தனை சௌகரியமா இருந்தது அம்மையாருக்கு. அப்பதான் அம்மா சொன்னாங்க, என் கண்ணு நிறம் மாறல, ஆனாலும் அது தேவ சித்தம். பல நேரங்கள்ல நம்முடைய வாழ்க்கையில நாம நினைக்கிறது நடக்க மாட்டேக்கு. நம்ம கெட்டது கேட்கல, நல்லதுதான் கேட்கிறோம். சில நேரங்கள்ல ஜெபம் கேட்கப்படலை அப்படின்னா ஆண்டவர் அதற்கு ஒரு நோக்கம், ஒரு திட்டம் வைத்திருக்கிறார் என்று பொருள். எனக்கு அன்பான சகோதரனே சகோதரி, ஏமி கார்மைக்கேல் அம்மையாருடைய இந்த மிஷினரி வாழ்வு அற்புதமானது. திருமணமே ஆகாமல் தன் வாழ்வை முழுமையாய் கர்த்தருக்கு அர்ப்பணித்து அந்த களக்காடு பகுதியில் அந்த டோனா ஊரப்பெல்லாம் பயங்கர கிராமம். அந்த ஊருக்கு வெளியே ஒரு ஆசிரமத்தை உருவாக்கினார். தேவதாசி முறை அப்பொழுது நம்முடைய களக்காடு பகுதியிலே தமிழ்நாடு முழுவதும் இருந்தது. அந்த தேவதாசி பழக்க வழக்கங்களினாலே அங்கே அனாதை பிள்ளைகள் நிறைய பிறந்தது. அந்த குழந்தைகளை தத்தெடுத்தார். குழந்தைகளை படிக்க வைக்க சந்தோஷ் வித்யாலயா ஆரம்பித்தார். இன்றும் ஃபேமஸ் பள்ளிக்கூடம் அதுதான் டோனாவூர்ல. இன்றும் மிஷினரிகள் தங்கள் பிள்ளைகளை அங்கேதான் படிக்க வைக்கிறார். எனக்கு அருமையானவர்களே, ஏமி கார்மைக்கேல் அம்மையார் அந்த டோனாவூரிலே ஊழியம் செய்யும் பொழுதுதான் திருடனாய் கொள்ளைக்காரனாய் வாழ்ந்த செம்புலிங்கத்தை சந்தித்து ஆண்டவருடைய அன்பை சொன்னார். காவல்துறையினருக்கு, அது பிரிட்டிஷ் காவல்துறையினருக்கு சிம்ம சொப்பனமாயிருந்த செம்புலிங்கம் அவனை திருத்தினார். அவன் குழந்தைகள் அனாதையாய் போய்விடக்கூடாது என்று அவன் குழந்தைகளை தன்னுடைய ஆசிரமத்திலே சேர்த்து இலவசமாய் சாப்பாடு போட்டு படிக்க வைத்தார். செம்புலிங்கம் மனம் திரும்பினார். காவல்துறையினர் கையிலே அவனை பிடிக்கவே முடியாது என்ற சூழ்நிலையிலே அவன் ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட உடனே அம்மாவிடத்திலே வந்து சொன்ன பொழுது அம்மா சொன்னார்கள், நீ போய் காவல்துறையில் ஆஜராகி நீ செய்த தவறுகளுக்கு தண்டனையை ஏற்றுக்கொள் என்று சொன்னார். ஒரு வேதம் ஒரு மனிதனை, ஒரு கொள்ளைக்காரனை திருப்பு சுத்தமாய் மாற்றி ஆண்டவருக்காக தன் குற்றங்களை எல்லாம் ஒப்பு கொடுத்து காவல்துறையிலே சரண்டர் ஆனான் செம்புலிங்கம். எனக்கு அன்பானவர்களே, கொடியவர்களையும் தீயவர்களையும் திருடர்களையும் மாற்றவல்ல வேதாகமம். இந்த வேலையை செய்தது ஏமி கார்மைக்கேல் அம்மையார். அவர்கள் ஆசிரமத்திலே இருந்த பொழுது திடீரென்று ஒரு நாள் கால் வழுக்கி கீழே விழுந்து முட்டு உடைந்து விட்டது. படுத்த படுக்கையாய் மாறினார்கள். அடுத்து ஒரு 7-8 ஆண்டு காலம் படுத்த படுக்கையாகவே இருந்தார்கள். அவர்களுக்கு புரியல, ஆண்டவரே நான் எவ்வளவு ஊழியம் செய்து இந்த ஏரியாவில் எத்தனை மக்களுக்கு உண்மை பற்றி நான் சொல்லி கொண்டிருக்கிறேன், ஏன் என் காலை இப்படி உடைச்சி போட்டிருக்கீங்க, படுத்த படுக்கையா இருக்கேனே ஏன்? அப்பொழுதுதான் புஸ்தகங்கள் எழுத தொடங்கினார். அவர்கள் எழுதின புஸ்தகங்கள் அத்தனையுமே அபிஷேகம் பண்ணப்பட்ட புத்தகங்கள். அதுல ஒரு புத்தகம்தான் நான் படித்த ஆனாலும் என்ற புத்தகம். எனக்கு அன்பானவர்களே, பல வருடங்கள் கழித்து அம்மையார் சொன்னார், ஆண்டவரின் காலை இப்படி உடைத்து கட்டில போட போய் தான் இத்தனை புத்தகங்களை நான் எழுதினேன். இந்த புத்தகங்கள் பேசும் தலைமுறை தலைமுறை இன்றும் அந்த புத்தகம் ஆசீர்வாதமான புத்தகமாக இருக்கிறதை பார்க்க முடிந்தால் இந்த அம்மையார் எழுதின புஸ்தகங்களை எடுத்து வாசித்து பாருங்கள். நமக்கெல்லாம் ஒரு முன்மாதிரியாய் ஏழை எளிய ஜனங்களின் மேல், அதுவும் இந்த தேவதாசி பழக்கத்திலே அந்த பழக்கத்தை முற்றிலுமாய் நாட்டை விட்டு அகற்றுவதற்கு பலர் பாடுபட்டார்கள். வில்லியம் கேரி, ராஜாராம் மோகன் ராய், இன்னும் எத்தனையோ பெரிய மகான்கள் சவுத்தில் கன்னியாகுமரி மாவட்டம் போராடினார்கள். ஆனால் அந்த அனாதை பிள்ளைகளை எடுத்து வளர்த்தது இந்த அம்மையார் மட்டும். அந்த ஆசிரமம் இன்றும் இருக்கிறார். ஒரு முறை சென்று அந்த ஆசிரமத்தை பார்த்து வாருங்கள். ஆண்டவர் உங்கள் ஒவ்வொருவருக்குள்ளும் இந்த மிஷினரி பாரத்தை தரும்படி உங்களுக்கு ஜெபிக்கிறேன். மகா இரக்கமுள்ள எங்கள் ஆண்டவரே, நன்றி நிறைந்த உள்ளத்தோடு உம்மை நாங்கள் துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம்ப்பா. தேவனாகிய கர்த்தர் எங்கள் வாழ்வின் எல்லா பகுதிகளிலும் எங்களோடு கூட இருந்து எங்களை நடத்துகிறதற்காய் ஸ்தோத்திரம். தேவரீர் இந்த தேசத்தை நேசித்து, களக்காடு பகுதியை நேசித்து, செம்புலிங்கத்தை நேசித்து, எல்லாவற்றையும் முன்னறிந்து ஏமி கார்மைக்கேல் என்கிற அம்மையார் பிறக்கும் பொழுதே இந்திய கண்களைப் போல பிளாக் ஐயாய் நீர் படைத்து ஆண்டவரை நீர் நேசித்து இந்த அருமையான நேசத்துக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஐயா. அவர்கள் உருவாக்கின பள்ளிக்கூடம் இன்று வரை லட்சக்கணக்கான மிஷினரிகளையும் மிஷினரி பிள்ளைகளையும் உருவாக்கி கொண்டிருக்கிறதை பார்க்கிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்திருக்கிறார். ஆண்டவரே, அம்மையாரை நீர் நடத்தின பாதைகள் கடினமாயிருந்தாலும் அந்த பாதைகளின் வழியாய், அந்த போதனைகளின் வழியாய் இன்று வரை எங்களுக்கு முன்மாதிரியாய் அம்மாவை நீர் வைத்திருக்கிற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம். எழுதின எழுத்துக்கள் ஒவ்வொன்றும் எங்களை மாற்றட்டும். அவர்கள் விட்டு சென்ற மிஷினரி பணிகளை நாங்களும் இந்த தேசத்து மக்களை, எங்கள் பகுதி மக்களை எங்கள் நேசிக்க உதவி செய்யும். ஆசீர்வதி. துதிகன மகிமை எல்லாவற்றையும் எடுத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன், ஆமேன்.